நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
பட்டா வழங்காததை கண்டித்து செஞ்சி வட்டாட்சியர் அலுவலகத்தில் அமர்ந்து தர்ணா போராட்டம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த ஜம்போதி கிராமத்தைச் சேர்ந்த சுமார் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட பட்டியலின குடும்பங்கள் தங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வலியுறுத்தி கடந்த நான்கு ஆண்டுகளாக அமைச்சர், மாவட்ட ஆட்சியர், சாராட்சியர், முதலமைச்சர் தனிப்பிரிவு என தொடர்ச்சியாக மனு அளித்து வந்த நிலையில் அவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்காமல் இருந்து வந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை சந்தித்தும் வீட்டுமனை பட்டா கேட்டு மனு அளித்ததாக கூறப்படுகிறது. அவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்காமல் அதிகாரிகள் அலைக்கழித்து வந்துள்ளதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து போராடி வரும் நிலையில் அக்கிராம பெண்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் செஞ்சி வட்டாட்சியர் அலுவலகத்தில் தரையில் அமர்ந்து திடீரென தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது தங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கோஷம் எழுப்பியதால் பரபரப்பான சூழல் காணப்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்த செஞ்சி போலீசார் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் ஜம்போதி கிராமத்திலிருந்து மூன்று ஆண்டுகளாக இந்து ஆதிதிராவிட மக்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டா கேட்டு போராட்டம் பண்ணோம். மா மா மாதத்துக்கு ஒரு போராட்டம் பண்ணியிருந்தாங்கன்னா இது வரைக்கும் வரல. அதிகாரிங்க வந்து சமாதானம் தான் பண்ணிக்கிறாங்க. போன மாதம் பத்தாம் தேதி வந்து தனி வட்டாட்சியர் முட்டு போராட்டம் பண்ணோம், உள்ளிருப்பு போராட்டம். அவங்க பாஞ்சு நாளில் முடிச்சு தரேனாங்க, அவங்களும் பண்ணல. இப்போ வந்து தாசில்தார் அலுவலகத்தும் இப்போ உள்ளிருப்பு போராட்டம் பண்ணிக்கிறோம். சமாதானம் தான் பேசிக்கிறாங்க, இது வரைக்கும் வரலை. இப்போ வந்து ஆய்வு செய்கிறேன்னு சொல்கிறாங்க இடத்த. மாவட்ட ஆட்சியர் மனு கொடுத்துக்கிறோம், தமிழ்நாடு முதலமைச்சர் ரெண்டாட்டம் நேரடியாக மனு கொடுத்துக்கிறோம், வட்டாட்சியர்கிட்ட கொடுத்துக்கிறோம், ரீஷ் தபால் ம தனி முதலமைச்சர் முதலமைச்சர் தனி தனிப்பிரிவு கொடுத்துக்கிறோம். எந்த விதமான நடவடிக்கைகளை முதலமைச்சர்கிட்ட இருந்து ஆர்டர் வந்ததுன்னு எங்கள் ஊர் மணிக்காரர் சொன்னார். அது நூற்றி எட்டு சர்வே நம்பர் ஆர்டர் வந்து கொடுக்கலாம் சொல்லிக்கிறாரு. ஆனால் அவருக்கு மறைக்கிறாங்க ஆர்டர். ரெண்டாவது ஆட்டம் ஆர்டர் வந்துச்சு, ஆனால் அதை மறைக்கிறாங்க. எல்லாம் ஆள் சப்போர்ட்டில் வந்து மறைச்சிக்கிறாங்க. லஞ்சம் வாங்குறாங்கன்னா எங்களுக்கு தெரியல, ஆள் சப்போர்ட்டில் வந்து மறைச்சிக்கிறாங்க. இப்படி பட்டா கொடுக்க தவறுனா ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ஜம்போ இதில் நூற்றி இருபது வீட்டுலேயும் கருப்பு கொடி ஏற்ற போராட்டம் அறிவிச்சுக்கிறோம். கருப்பு கொடி ஏற்றுவோம் கண்டிப்பாக நாங்கள். ஜம்போதி காலனியில் ஆதிராவிட பகுதியில் நூற்றி இருபது வீட்டு மேலேயும் கருப்பு கொடி பறக்கும்.
பட்டா வராட்டா.